எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ராவணா, தங்கச்சி அழுதுகிட்டே வருது. இவளுக்கு வேற வேலை இல்ல, நடு ரோட்ல வந்து அழுதுகிட்டு. ஏய் அழுக நிறுத்து. என்ன அதிசயமா கடைக்கெல்லாம் வந்திருக்கா?
மாமா, உங்க மருமக ஃபோன் பண்ணா.
ஏன் மருமகளா? யார் அது?
இப்படியெல்லாம் பேசாதீங்க மாமா. மலரு மலரு அவங்க அண்ணனுக்கு வள்ளிக்கு ஃபோன் பண்ணி உடனே வான்னேன்னு சொல்லலாம். வள்ளியும் உடனே கிளம்பி போயிருக்கு, கூடவே பஞ்சக்காவும் கிளம்பி போயிருக்காங்க.
ஏன் உன் மகன் கூட தானே இருக்கான், எதுக்கு அவங்க அண்ணனுக்கு கால் பண்ணியிருக்கு இந்த பிள்ளை?
அதுதான் தெரியல மாமா, பயமா இருக்கு. என் பிள்ளை பக்கத்துல இருக்கும்போது இங்க எதுக்கு அந்த பிள்ளை போன் பண்ணுது? அப்ப என் பிள்ளைக்கு என்னமோ ஆயிருச்சோ என்னமோ, என்னன்னு போய் பார்க்கணும் மாமா.
ராவணா. சரி, நான் வீரா கிட்ட பில்லை கொடுத்து அனுப்புறேன் கடைக்கு. நீ கிளம்பு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. சரி, எதனால அப்ப கூப்பிடுறியா? நான் ஃபோன் பண்றேன், நீ கிளம்பு. சரிப்பா.
மாமா என்னன்னு பார்க்கணும் மாமா. என் பிள்ளைக்கு ஏதோ ஆயிருக்குமோ என்னமோ, அதனாலதான் அந்த பிள்ளை இங்க போன் பண்ணியிருக்கு. இல்ல என் பிள்ளை பக்கத்துல இருக்கும்போது அவனை விட்டுட்டு அவ வேற யாருக்கிட்டையும் போய் நிக்க மாட்டா.
சரி, நீ கிளம்பு, வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன்.
மாமா பஞ்சக்கா போயிருக்காங்க மாமா, நம்மளும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
வீட்டுக்கு போங்கிறேன்ல, போ.
என்ன இவன் எப்ப பார்த்தாலும் மிரட்டிக்கிட்டே இருங்க, வேற யாரையும் ஒன்றும் சொல்லிடாதீங்க. நான் வீட்டுக்கு வர மாட்டேன், எங்கிட்டாவது போறேன்.
வள்ளி, நீ இவளை கூட்டிட்டு வண்டியில முன்னாடி போ, நான் ஆட்டோல பின்னாடியே வரேன்.
ஆ சரிங்க தே. பாப்பா ஏறுறா.
மனு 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 இங்க பாருடா. மனு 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 என்னை விட்டுட்டு போகாதடி. நீ இல்லாம நான் எப்படி இருப்பேன்? மனு மனு ப்ளீஸ் டி, போகாதடி.
வழிய விடு அண்ணே, வண்டியை நீ ஸ்டார்ட் பண்ணு.
மனு மனு குட்டி பிள்ளை அழுவாடா, சமாளிக்க முடியாதுடா உன்னால. நீ இல்லாம நானும் இருந்துக்க மாட்டேன், நான் இல்லாம உன்னாலே இருக்க முடியாது மனு, போகாதடா பிள்ளை. சரிம்மா சரிம்மா சரிம்மா, அழக்கூடாது அழக்கூடாதுடா தங்கம். மனு மனு பிள்ளை ஏங்கி ஏங்கி அழுறாடி, ரொம்ப அழ வைக்காத, வீட்டுக்குள்ள வா, நம்ம எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம். சொன்னா கேளுடி பிள்ளை.
நீ வழிய விட்டு நில்லு. என்ன, நீ வண்டியை ஸ்டார்ட் பண்ணு, நம்ம கிளம்பலாம்.
மனு
கண்ணு, என்னையா நம்ம மலர் பிள்ளை எப்படி பண்ணிருச்சு?
அவங்க எங்க பாட்டி வந்தவங்க ரெண்டு பேரும்?
மலர் அவங்க அண்ணன் கூட வண்டியில ஏறினதும் இவங்களும் விருட்டுன்னு கிளம்பி கார்ல போறாங்கய்யா.
எங்க சார் நின்னாரு, இருக்காரா? கருப்பசாமி, என் மகன் பண்ணுன தப்பு பண்ற தப்புக்கு எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஐயா.
சார், நீங்க பெரியவங்க, நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. அந்த பிள்ளையோட வாழ்க்கை கெடுத்ததும் இல்லாம இப்ப அந்த பிள்ளை ஏதோ கொஞ்சம் நிம்மதி அந்த பையன் கூட இருக்கு, அதுவும் பொறுக்காம இப்படி வந்து பண்ணுனா என்ன சார் அர்த்தம்?
அவனுக்கு புத்தி கெட்டு போச்சுமா, அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த குழந்தைக்கு காரணம் என் பிள்ளைதான்னு தெரிஞ்சதும் சொத்தெல்லாம் இந்த குழந்தை பேர்ல எழுதி வைக்கிறதா நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் வருண் கிட்ட. அதனால ஒருவேளை இப்படி எல்லாம் முடிவெடுத்திருப்பானோ. உங்க சொத்து மண்ணாங்கட்டி யாருக்கு சார் வேணும்? நான் உங்ககிட்ட கேட்டேனா உங்க சொத்தை என் பிள்ளைக்கு எழுதி வைங்கன்னு? உங்க பையங்கிறதுனாலதான் சார் கையை காலை உடைச்சதோட விட்டுட்டு வந்தேன். இல்லாட்டி அவன் ஆயுசுக்கும் எந்திக்கவே முடியாத அளவுக்கு அடிச்சிருந்திருப்பேன். உயிர் இருந்தும் பொணமாதான் இருந்திருந்திருப்பான் இந்நேரம் உங்க மகன். பாவம் பார்த்து விட்டு வச்சதுக்கு இன்னைக்கு என் மான வாழ்க்கையை என்ன பண்ண பாக்குறான் ராஸ்கல். கருப்பசாமி, கருப்பசாமி, கோவப்படாதப்பா, ஆத்திரப்படாதப்பா. அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறேன். அவன் இஷ்டத்துக்கெல்லாம் ஆடுறதுக்கு நான் கண்டிப்பா அனுமதிக்க மாட்டேன்ப்பா. நீ தைரியமா இரு, நம்பிக்கையோட இரு. என் பொண்டாட்டியும் பிள்ளையும் திரும்ப என்கிட்ட எப்படி கூட்டிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியும் சார். கையெடுங்க. வருண், பிளடி ராஸ்கல்.
என்ன ஆத்தா குழம்பு சட்டியை கையில வச்சுட்டு உட்காந்துருக்க? இது எங்க வீட்டு மீன் குழம்பு மாதிரி தெரியுது.
உங்க வீட்டு மீன் குழம்பு தான், உங்க அம்மா தான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனா.
கொடுத்துட்டு போனாங்கன்னா சோத்துல ஊத்தி சாப்பிட வேண்டியதானே, அதை என்னத்துக்கு வச்சுக்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்க?
மீன் குழம்பு வாசத்தை பார்த்ததும் சாப்பிடணும்னு தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள மலர்கிட்ட இருந்து போன் வந்தது வள்ளிக்கு.
மலரு மச்சானுக்கு ஃபோன் பண்ணாளா? எதுக்காத்தா?
என்ன ஏதுன்னு ஒன்றும் விவரம் சொல்லலையா. ஃபோன் பண்ணி என்ன உடனே வான்னு சொன்னான். இவனும் வேமா வண்டி எடுத்துட்டு விருட்டுன்னு கிளம்பிட்டான். உங்க அம்மாலும் கூடயே போயிருக்கா.
அப்படியா? எங்க அம்மா அம்மா கூட போயிருக்கு.
ஆமாய்யா, போய் ஒரு அரை மணி நேரம் பக்கம் ஆச்சு, இன்னமும் வரல. அதை என்ன செய்யறது ஏது செய்யறது? உங்க மாமன் அனுப்பி என்னன்னு பார்க்க சொல்லுவோமா, இல்லைன்னா சின்னவன் குமார் அனுப்பி என்னன்னு பார்க்க சொல்லுவோமான்னு அப்படியே திகச்சு போய் உக்காந்துருக்கேன் ஆத்தா.
அரை மணி நேரம் போல ஆச்சா? நான் வேணா என்னன்னு போய் பார்த்துட்டு வரட்டுமாத்தா?
அத்தை என்னாச்சு? என் தங்கச்சி போன் பண்ணாளா? அத்தை வந்து கடையில மாமா கிட்ட அழுதுகிட்டு இருக்காங்க.
ஆமையா, உன் தங்கச்சி உங்க அண்ணனுக்கு போன் பண்ணா என்ன உடனே வா அப்படின்னு. உங்க அண்ணனும் வண்டி எடுத்துட்டு கிளம்பி போயிருக்கான், கூடவே உங்க அத்தைக்காரியும் கிளம்பி போயிருக்கா.
ஓ, யாரு பஞ்சத்தையா?
ஆ ஆமையா.
குமாரு, மலர் எதுக்கு உங்க அண்ணனுக்கு கால் பண்ணியிருக்கா? கார்பன் தான் அங்க இருக்கான்ல, அவன்கிட்ட தானே எதுனாலும் சொல்லுவா. அவனை விட்டுட்டு உங்க அண்ணனுக்கு எதுக்கு கால் பண்ணணும்?
என்னன்னு தெரியலப்பா. எங்க அத்தை வேற அங்க வந்து மாமா கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க.
ஏத்தோய், நானும் குமாரு வேணா போய் பார்த்துட்டு வரட்டுமா தாய்?
ஆத்தோய், எங்க அத்தை எங்க?
பாப்பா, அத்தை கடையில இருக்காங்கடா.
அப்படியா? கடைக்கு போயிட்டாங்களோ மாமாவை பார்த்து ரொமான்ஸ் பண்றதுக்கு? நானும் இன்னைக்கு சரி சும்மா இருக்கமே முறுக்கு சுடலான்னு பார்த்தேன். அதான் மாவு பதமா பிணைஞ்சு கொடுக்கறதுக்கு ஆளை தேடிக்கிட்டு இருக்கேன்.
முறுக்கு சூட போறியா? அங்க கடையில எங்க அத்தை அழுதுகிட்டு இருக்கு, நீ போய் முறுக்கு சூட போறேன்னு இருக்க.
என்னடா ஆச்சு?
வெண்ணிலா, மலர்கிட்ட இருந்து வள்ளி மச்சானுக்கு ஃபோன் வந்திருக்கு, உடனே வான்னு சொல்லி.
எங்க அக்கா ஃபோன் பண்ணாளா? அதுவும் வள்ளி அண்ணனுக்கா? ஏன் எங்க மாம்சம் அங்கே தானே இருக்கும், எங்க மாம்சை விட்டுட்டு அவ எதுக்கு இங்கே ஃபோன் பண்றா?
என்னன்னு தெரியல, அது என்னன்னு பாக்குறதுக்காக தான் வள்ளி மச்சானும் எங்க அம்மாவும் போயிருக்காங்களாம். நம்மளால போக முடியலையேன்னு சித்தி அழுதுகிட்டு சித்தப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போயிருக்காங்களாம்.
இவங்களுக்கு வேற வேலை பொழப்பில்ல. மாமா விட மாட்டாருன்னு தெரிஞ்சு சும்மா சும்மா போய் அழுதுகிட்டே இருக்கிறது. அவருக்கு மேலே மேலே கோவம் தான் வருது. ஆமா, எங்க அக்கா எதுக்கு கால் பண்ணியிருப்பா? இவங்க போய் என்ன செய்ய போறாங்க? எங்க மாம்சம் இருக்கும்போது எங்க அக்கா எதுக்கு இங்கே கால் பண்ணணும்? என்ன ஏதுன்னு பார்க்கணுமே.
எம்மா எம்மா
என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கடா நாயே. உன்னை நம்பி ஒரு பிள்ளைய கட்டி வச்சு அந்த பிள்ளைய வெளியில கூட்டிட்டு போய் சந்தோஷமா வச்சுக்கோன்னு சினிமாவுக்கு அங்க இங்கன்னு அனுப்பி வச்சா கூட்டிட்டு போன இடத்துல நடு ரோட்ல அனாதை மாதிரி இறக்கி விட்டுட்டு வந்திருக்க நாயே. எந்திரி எந்திரி, சொல்லு சொல்லு, மலர அனாதை மாதிரி நடு ரோட்ல இறக்கி விட்டு வந்திருக்க அப்படித்தானே?
எம்மா, மன்னிச்சிருங்கம்மா, ஒரு கோவத்துல அப்படி பண்ணிட்டேம்மா.
கோவத்துல பண்ணிட்டேன்னு அசால்ட்டா சொல்ற நாயே, அதனால அந்த பிள்ளை வாழ்க்கையே நாசமா போச்சு. அனாதை மாதிரி ரோட்ல இறக்கி விட்டுட்டு திரும்ப தேடி அலைஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க. வந்ததுதான் வந்த என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னையா நாயே அதை பத்தி? வந்ததுல இருந்து அன்னைக்கு அந்த பிள்ளை கை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, உடம்பு வலிக்குதுன்னு சொல்லி சொல்லி அழுதுகிட்டு இருந்தா. பாவம் அந்த பிள்ளை ஆஸ்பத்திரிக்கு கூட நான் கூட்டிட்டு போகல. மறுநாள்ல இருந்து ஒரு வாரம் பக்கம் காய்ச்சல். கருப்பை அன்னைக்கே தலை தலையா அடிச்சுக்கிட்டான். ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம் பெரியம்மா, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போவோம் பெரியம்மான்னு. எல்லாம் தெரிஞ்ச பெரிய இவ மாதிரி எனக்கு எல்லாம் தெரியும், ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போக வேண்டாம்னு சொல்லி அந்த பிள்ளை வாழ்க்கையில நானே மண்ணள்ளி போட்டுட்டேன். நல்லா இருக்கிற பிள்ளைகளே ரோட்டுல நிம்மதியா நடக்க முடியல, அப்படிப்பட்ட காலமா இருக்கு. இதுல ஒன்னும் தெரியாத பச்சை பிள்ளைய கொண்டு போய் நடு ரோட்ல அனாதை மாதிரி விட்டுட்டு வந்திருக்க நாயே.
என்னைய மன்னிச்சிருங்கம்மா, மன்னிச்சிருங்கம்மா, பெரிய தப்பு பண்ணிட்டேம்மா, பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னைய மன்னிச்சிருங்கம்மா.
மன்னிப்பு கேட்டுடா, மன்னிப்பு கேட்டுடா, எல்லாம் சரியா போகுமாடா? அன்னைக்கு ஊரை கூட்டி வச்சு வீட்டுல விசேஷம் நடத்தும் போது அந்த பிள்ளை மாசமா இருக்குன்னு தெரிஞ்சப்போ என்னன்னு பேசுனே வாய்க்கு வந்த மாதிரி ஒரு வார்த்தை சொன்னையாடா?
எனக்கு தெரியாதும்மா, எனக்கு அப்ப எதுவுமே தெரியாதும்மா.
உன்னை எல்லாம் பிள்ளைன்னு பெத்ததுக்கு இன்னைக்கு தான் நான் அசிங்கப்படுறேன்.
அம்மா அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா.
பஞ்சு, என்னதான் சொல்ற? ஆ நல்லா கேளுங்க பெரியம்மா. என் கொழுந்தனார்கிட்டையும் என் கொழுந்தனார் பிள்ளைகிட்டையும் போட்டி போட்டுக்கிட்டு மலர் பிள்ளையை இவனுக்கு கட்டி வச்சு அந்த பிள்ளை வாழ்க்கையை நானே நாசமாக்கிட்டேன். என்னத்தான் சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இந்த எல்லாம் நான் பெத்த நாசமா போனவனால வந்த பிரச்சனை தான். ஒரு பிள்ளைய ஒழுங்கா வெளியே கூட்டிட்டு போய் திரும்ப கொண்டு வந்து விடுறதுக்கு துப்பு இல்ல. உனக்கெல்லாம் காதல் ஒரு காடு. உன்னைய நம்பி நான் கல்யாணம் வேற பண்ணி வச்சேன் அந்த பிள்ளைய. என்ன ஆச்சுதா?
ஆத்தோய், மலர அரவிந்தம் கூட மதுரைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பஞ்சத்தை நம்ம யாருக்குமே தெரியாது அது.
போயிட்டு திரும்பி வர்ற நேரத்துல ஏதோ சண்டை வந்து கோவத்துல நடு ரோட்ல பிள்ளைய இறக்கி விட்டுட்டு வந்துட்டான் அரவிந்தன். அந்த நேரத்துல யாரோ பிள்ளை மேல கைய வச்சுட்டாங்க.
ஐயோ,
இது யாருக்குமே தெரியாதாத்தா. அதுக்கப்புறம் இவன் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சு தேடி ரோட்டோரத்துல எங்கேயோ கிடந்திருக்கான்னு சொல்லி தூக்கி போட்டு வந்திருக்கான்.
அட குடிகெடுத்த பாவி.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அது யாரு என்னன்னு எங்களுக்கே விவரம் தெரிஞ்சதாத்தா. எங்க காலேஜ் சேர்மன் பையன் இருக்கார்ல, அவர் தான். அவரை என்னன்னு நான் கேட்க போய் தான் என்னைய காலேஜை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஓஹோ, அப்போ உனக்கு எல்லாமே முன்னாடியே தெரியும்.
மலரு,
ஏத்தா மலரு,
அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீ என் மேல கொஞ்சம் பாசம் காட்டியிருக்க. நான் கூட என்னடா எங்க அண்ணனுக்கு என் மேல திடீர்னு பாசம் வந்துருச்சேன்னு நம்பிட்டேன். அப்ப அதுக்கு தான் நீயும் அரவிந்தனும் அன்னைக்கு சேர்மன் சார் ரூம்ல போய் சண்டை போட்டிருக்கீங்க. என்னடா உங்க எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருந்து என்கிட்ட மட்டும் யாருமே சொல்லாம மறைச்சிட்டீங்க. இன்னும் வேற யார் யாருக்குடா தெரியும்?
எனக்கு, அரவிந்தனுக்கு, முத்துவுக்கு, வெண்ணிலாவுக்கு, ஐசுக்கு.
ஏக்கா, நீ எதுக்கு பிள்ளைய தூக்கிட்டு இப்ப இங்க வந்திருக்க? உனக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ கூட என்கிட்ட சொல்லவே இல்லை பாப்பா. ஏக்கா, இதெல்லாம் உங்ககிட்ட நாங்க எப்படிக்கா சொல்லுவோம்? புரியாம பேசாத. தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் உனக்கு வச்சிருந்தப்ப நீ மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சப்போ வீட்டுல எல்லாரும் யாரு யாருன்னு கேட்டதுக்கு நீ கருப்ப மாம்சம் தானே கையை காட்டின. மாம்சம் ஒத்துக்கிடுச்சு. அப்ப எங்க யாருக்குமே தெரியல. அதுக்கப்புறம் சுரபியோட அண்ணன் கல்யாணத்துக்கு நம்ம எல்லாம் போயிருந்தோம்ல, அப்பதான் எங்களுக்கு விஷயமே தெரிஞ்சது. அப்போ மாம்சுக்கிட்ட கேட்டோம், மாம்சம் அங்கிருந்து உன்னை வேகமா கூட்டிட்டு கிளம்பிருச்சு. நாங்க எல்லாருமே அப்பவே சுரபியை பிடிச்சு என்ன ஏதுன்னு கேட்டோம். சுரபியும் அவங்க அண்ணன் கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டா, அவங்க அண்ணன் நான் அப்படியெல்லாம் எந்த தப்புமே பண்ணலைன்னு சொல்லிட்டாரு. இப்படி எங்களுக்கே எதுவுமே சரியா தெரியாத நிலைமையில நாங்க எப்படிக்கா உங்ககிட்ட வந்து சொல்ல முடியும்? இல்ல உங்ககிட்ட வந்து எப்படி கேட்க முடியும் இதுக்கு யார் காரணம்னு? நீ மாம்சத்தானே கையை காட்டின.
வெண்ணிலா அன்னைக்கெல்லாம் நான் பண்ணல எனக்கு தெரியாதுன்னு உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு இன்னைக்கு என் பிள்ளை என் பொண்டாட்டி என் கூட வான்னு உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கான் உங்க சேர்மன் பையன்.
என்னது?
செருப்பால் அடி நாயே அவனை.
எல்லாம் இந்த நான் பெத்த இந்த விளங்காதவனால வந்த பிரச்சனை தான். ஒரு பொம்பளை பிள்ளைய பத்திரமா பாத்துக்கிற துப்பு இல்லாதவன் என்னத்துக்குடா போட்டி போட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணணும்?
ஏக்கா சரி, இப்ப எல்லா பிரச்சனையும் கிடக்கிறது கிடக்கட்டும்னு நீ எதுக்கு இப்ப மாம்சம் விட்டுட்டு இங்க வந்திருக்க?
மலரு, அன்னை வாசல்ல வந்து நிக்கிறாங்க.
மானே மானே,
உள்ள கூப்பிடட்டா?
என் பேரன் ராசுகுட்டி உள்ள கூப்பிடுங்கத்தா.
யாரும் அவனை உள்ள கூப்பிடக்கூடாது, அவன் அங்கேயே நிக்கட்டும்.
பாப்பா என்ன பேசுற நீ?
இங்க பாரு, நீ பேசாம இரு.
பாப்பா இங்க பாரு, அண்ணன் சொல்றது கேளுடா. மாப்பிள்ளைய உள்ள கூப்பிடு.
நேத்து புத்தி தெளிஞ்சவன்ல எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம். போடா வேலையை பார்த்துக்கிட்டு பேசாம. ஏக்கா அட்டி வாங்க போற பாரு நீ. எல்லாரும் அவங்கவங்க வேலையை பாருங்க.
மானு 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 பிள்ளை,
என்ன அப்பாவுக்கு ஒரு ஃபோன் போட்டு உடனே வீட்டுக்கு வர சொல்லு. உன் ஃபோன் அப்படியே என்கிட்ட கொடு.
ஆ சரிடா பாப்பா.
மனு வெளியே வாடா, பிள்ளைய தூக்கிட்டு வாடா, நம்ம வீட்டுக்கு போகலாம். மானு மானு குட்டி பிள்ளை, மானு வாடா, மானு மானு, டேய் தங்க பிள்ளை, மானு மானு, டேய் குட்டி பிள்ளை.
நீ உன் பொண்டாட்டிக்காக கத்துற கத்தெல்லாம் என் காதுக்குள்ள குழு குழுன்னு கேக்குது. என்னை நீ அடிக்கும் போது நானும் இப்படி தானடா கதறினேன், என்னை விட்டுரு என்னை விட்டுருன்னு. என்னைக்கு என் மேல நீ கையை வச்சையோ அன்னைக்கே உன் கதை முடிஞ்சது. இங்க பாரு, ரொம்ப ஆடாத. நீ கூப்பிட்டதும் என் மானு உன் கூட வந்துருவான்னு நினைக்கிறியா? இல்ல நான் தான் அதுக்கு விட்டுருவேன்னு நினைக்கிறியா? ஆமா, இந்த பார்த்தேல, உன்னைய விட்டு ஒரு நிமிஷம் கூட அங்கிட்டு இங்கிட்டு பிரியாம இருந்தவ இப்போ உன்னைய விட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டா பாத்தியா? என் கூட அந்த பொண்ணு வருதோ இல்லையோ, உன்னை விட்டு அந்த பொண்ணை பிரிக்கணும். அந்த பொண்ணு இல்லாம நீ அணு அணுவா துடிச்சு துடிச்சு சாகுறத நான் பார்க்கணும். என் மேல கையை வச்சதுக்கு இதை விட பெரிய தண்டனை உனக்கு கொடுக்கவே முடியாது யாராலையும். உன் உயிர் மூச்சே அந்த பொண்ணு தான்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் இப்படி ஒரு அடியை உனக்கு கொடுக்கணும்னு மூணு மாசமா பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்படா எந்திரிச்சு வருவோன்னு நினைச்சேன், இன்னைக்கு வந்துட்டேன். நான் நியாயமாக தான் நடந்துக்க நினைக்கிறேன் கருப்பசாமி. நீ அந்த பொண்ணு கூட வாழவே இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்தவன் நான் தானே. என்கிட்ட அந்த பொண்ணை விட்டு கொடுத்துரு. முறைப்படி அந்த பொண்ணும் என் பிள்ளையும் என் கூட தான் இருக்கணும். பாவம், உனக்கு எதுக்கு தேவையில்லாத கஷ்டம்?
ஆமா, இங்க பாரு, எங்க அண்ணன் சொல்றதை கேளு. மலர் வயித்துல வளர்ற குழந்தை யாரோடதுன்னு தெரியாம நீ உன் தலை மேல பழிய தூக்கி போட்டுக்கிட்ட. இப்பதான் என் அண்ணன் நான் தான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கிட்டான்ல, அவன் பாத்துக்கிட்டோம், விட்டுரு, நீ ஃப்ரீயா இரு.
ஸோ என் பொண்டாட்டியும் பிள்ளையும் தூக்கி உங்க அண்ணன் கிட்ட நான் கொடுக்கணும்.
சும்மா உன் பிள்ளை உன் பிள்ளைன்னு சொல்லாத. அந்த பிள்ளை ஒன்றும் உன் பிள்ளை இல்லை, எங்க அண்ணனோட பிள்ளை. அதுக்கு ஆதாரம் எல்லாம் நாங்க வச்சிருக்கோம். ஹாஸ்பிட்டல்ல வரும்போதே வாங்கிட்டு தான் வந்தோம்.
ஆமா கருப்பசாமி, இங்க பாரு, நான் சொல்றதை கேளுப்பா. நீ நடிக்கிற நடிப்பை உன் தங்கச்சி வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். மரியாதை இங்க இருந்து போயிடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு உன்னால யோசிக்க கூட முடியாத அளவுக்கு பண்ணிடுவேன். மானே மானே,
மறக்குமா மாமே என்ன
மயக்கதே பஞ்சவர்ணம், மடியிலே ஊஞ்சல் போட மானேவா.
இஞ்சிடு பழகா கண்ணங்காரு பழகா கள்ளச்சீரி பழகா மறக்க மனம் கூடுதில்லையே.
அடியே, நான் கருப்பா இருக்கேன்னு சொல்லி காட்டுறியா?
நீ கருப்பு அழகன் தானே மாமா, அதனாலதான் உனக்கு பேரு கூட கருப்பசாமின்னு வச்சிருக்காங்க பாரேன் மாமா.
நான் கருப்பா இருக்கிறதுனால கருப்பசாமின்னு வைக்கலடி, குலசாமி பேரு, அதனால வச்சிருக்காங்க.
அப்படின்னா குலசாமி கருப்பசாமி ஐயா கருப்பா இருந்திருப்பார் போல, அதனாலதான் அவருக்கு அந்த பேர் வச்சிருக்காங்க.
சரி, அடுத்த பாட்டு நீ தான் பாடணும், பாடு.
ஆ மாமா இரு இரு, பாட்டு பாடுறது ரெண்டாவது. நான் நம்ம பப்ளு குட்டி இருக்குல்ல, அதுக்கிட்ட ஒன்று பார்த்தேன்.
இந்த ஃபோன் வாங்கினாலும் வாங்கணும், எப்ப பார்த்தாலும் அந்த ஃபோன்ல நீ ஏதாவது பார்த்துக்கிட்டே இருக்க.
அதுல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட முடியுதுல கூகுள்ல.
சரி அம்மனி, என்ன பாத்தீங்க?
ஆ சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது ஏதாவது குறையோட பிறக்குமாமே.
அப்படி எல்லாருக்கும் அப்படியெல்லாம் பிறக்காதுடா.
எல்லாருக்கும் அப்படி பிறக்காது, யாராவது ஒரு ஆளுக்கு அப்படி பிறந்துரும்ல. இப்ப எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் சொந்தத்துல அத்தை மாமன் பொண்ணு. அவங்க பாரு ஒரே பிளட் குரூப் வேற. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி நானும் குறையோட தானே பிறந்திருக்கேன். லூசு லூசு மாதிரி தானே பிறந்திருக்கேன். அதனாலதான் என்னைய லூசு பிள்ளை லூசு பிள்ளைன்னு எல்லாரும் சொல்றாங்க.
மனு, இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு யார் சொல்லி கொடுக்குறாங்க? யார் சொன்னது உன்னை லூசுன்னு?
இல்ல மாமா, நீ கோவப்படாத, யாரும் என்னைய லூசுன்னு சொல்லல. இல்ல ஏதாவது ஒரு குறையோட பிறக்குமா? அப்ப நம்ம வீட்டுல எல்லாருமே சொந்தத்துக்குள்ளதான் கல்யாணம் முடிச்சிருக்கோம். யாருக்கும் எந்த குறையுமே இல்ல. தப்பி தவறி எங்கேயாவது ஒன்று ரெண்டு அப்படி நடக்குது. அதுல நான் ஒருத்தி. பாரு, எனக்கு மன வளர்ச்சி கொஞ்சம் கம்மியா இருக்குன்னு அன்னைக்கு டாக்டர் அம்மா கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மாமா அத்தை நானு எல்லாரும் போனப்ப.
உன்னை பார்த்தா யாராவது மன வளர்ச்சி குறைஞ்ச பொண்ணுன்னு சொல்லுவாங்களா? அப்படியெல்லாம் இல்லடா குட்டி, உனக்கு விவரம் தெரியல, நீ குட்டி பிள்ளை
இப்படியே சொல்லி நீ என்னை எத்தனை நாளைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்க போற? அதெல்லாம் முன்னாடி தான் நான் நம்புவேன். இப்பெல்லாம் எதுனாலும் போன்ல நான் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவேன். நான் சொல்றதை மட்டும் கேளு. இந்த மாதிரி சொந்தத்துக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறவங்க, ஒரே பிளட் குரூப்ல கல்யாணம் பண்ணிக்கிறவங்க குழந்தை பிறக்கும் போது குறையோட பிறக்காம இருக்கிறதுக்கு ஒரு ஊசி போட்டுக்குவாங்களாம்.
அப்படின்னு உனக்கு யார் சொன்னாங்க?
நான் பப்பிள குட்டி கிட்ட பார்த்தேன்.
சரி, இப்போ அதுக்கு என்ன, நம்மளும் குழந்தை பெற்றுக்கும் போது அந்த மாதிரி ஊசி போட்டுக்கலாம், சரியா?
அட மாமா, இப்பதான் நம்ம குழந்தை பெத்துக்க போறோம்ல, நம்ம ஏன் இன்னும் ஊசி போட்டுக்கல?
ஐயோ மனு மனு, அது எல்லாருக்கும்லாம் தேவையில்லடா.
ஆமா மாமா, நானும் எல்லாருக்கும் தேவைன்னு சொல்லல. இருந்தாலும் முன்னெச்சரிக்கை அப்படி ஒரு ஊசி போட்டுக்கிறது நல்லதான். அப்புறம் குறையோட குழந்தை பிறந்துருச்சுன்னா கஷ்டம் தானே. நம்மளை விட இந்த குட்டி பாப்பா தான் கஷ்டப்படும். அதுக்கு நம்ம ஒரு ஊசி ஏன் முன்னாடியே போட்டுக்கிடல? இப்ப போட்டுக்கலாமா என்னன்னு டாக்டர் கிட்ட போய் கேட்போமா?
அது நமக்கு தேவைப்படாதுடா. நமக்கு நமக்கு அப்படியெல்லாம் ஆகாது. நம்ம சாமி கிட்ட சாமி கும்பிட்டுக்கிடுவோம் என்ன, அந்த மாதிரிலாம் ஆகக்கூடாது, எங்க குட்டி பாப்பா நல்லா பிறக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கு காசு நேர்ந்து வச்சுக்குவோம். என்னடா பிள்ளை?
நீ படிச்ச பையன் மாதிரி பேசு.
என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட?
அப்புறம் என்ன காசு நேர்ந்து வச்சுக்கிடுவோன்னு சொல்ற? முதல்ல போய் டாக்டர் அம்மா கிட்ட என்ன ஏதுன்னு பேசுவோம். இப்ப ஊசி போட முடியுமா மேடம்னு கேட்போம். முன்னாடியே தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கணும் மாமா. அப்புறம் என்னைய மாதிரியே பிள்ளையும் பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம பிள்ளையும் எல்லாரும் லூசு லூசுன்னு சொல்றதுக்கா?
மானு, நமக்கு அப்படியெல்லாம் பிறக்காதடி. குட்டி பிள்ளை நல்லா ஆரோக்கியமா பிறக்கும். நம்ம குலசாமி கருப்பசாமி இருக்கார்ல, அவர் பாத்துக்குவாரு. என்ன, நம்ம சாமிக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுக்கலாம்டா. இனிமேல் ஊசி போட முடியாது, சரியா? இதை போய் டாக்டர் கிட்ட எதுவும் கேட்டுட்டு இருக்காத, இல்லைன்னா நான் வேணா கேட்கறேன்.
உன்னையோட வர வர சொல் பேச்சு எதுவுமே கேட்க மாட்டேங்கிற நீ.
கேட்க மாட்டேங்கிறேனா? அந்த கம்பு எடுத்த நாலு சாத்து சாத்து, அப்போவாவது சொல்லடி கேட்கறானான்னு பார்ப்போம்.
பாரு, உன் பிள்ளை வெளியில வந்து கம்பு எடுத்து நாலு சாத்து சாத்த போகுது உன்னைய. நிஜமாவே
ஆஹா, அந்த நாளுக்காகத்தான் வெயிட்டிங். சீக்கிரம் வெளியே வந்து என்னை அடிக்கட்டும், வாங்கிக்கிறேன்.
நீ இவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்றத பார்த்தா குட்டி பிள்ளை வெளியே வந்த உடனே நீ அதை உன் பிள்ளையா வச்சுக்கிடுவ போலயே, அப்பா பிள்ளையா தான் வளர்ப்ப போல.
அப்பதான் உன்னைய பிள்ளை அடிக்காதுன்னு நினப்பு உனக்கு என்ன? இரு, நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஆ சொல்லிக் கொடுடி, சொல்லிக் கொடு, நல்லா சொல்லிக் கொடு. ரெண்டு பேரும் சேர்ந்து அடிங்க, நான் வாங்கிக்கிறேன்னு.
நீ வேணா பாரு, குட்டி பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் நானும் குட்டி பிள்ளையும் ஒரு கட்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து உன்னைய படாத பாடு படுத்த போறோம்.
படுத்துங்கடி, படுத்துங்க, படுத்துங்கன்னு தானே சொல்றேன். என்ன பாடுபடுத்தணுமோ படுத்துங்க. நீங்க எவ்வளவு அடிச்சாலும் கருப்பன் தாங்குவான். அதுக்கு தானே வெயிட்டிங்.
குட்டி பாப்பா பிறந்தா உன் கட்சி என்ன, குட்டி தம்பி பிறந்தா என் கட்சி, சரியா?
ஓகேடி மானுப்பிள்ளை.
கடவுளே, என் கட்சி தான் ஜெயிக்கணும், குட்டி தம்பி தான் பிறக்கணும்.
எப்பா குலசாமி கருப்பசாமி, எனக்கு குட்டி பாப்பா தான் வேணும். என் கட்சிக்கு தான் ஆள் வேணும்.
ஏய்
நானும் என் குட்டி பிள்ளையும் சேர்ந்து என் மான பிள்ளைய பாத்துக்கிடுவோம்.
ஆ போ,
எங்கடி போக? எங்க போக?
எங்கேயும் போகாத, என் கூடவே இரு.
நான் எங்கேயும் போக மாட்டேன்டி, எப்பவும் உன் கூடவே தான் இருப்பேன். நீ எங்க போனாலும் உன் பின்னாடியே வந்துருவேன்.
நான் எங்கேயுமே போக மாட்டேன்ல உன்னை விட்டுட்டு, அப்புறம் எப்படி என் பின்னாடியே வருவ? இந்த மானு எப்பவுமே அவ கருப்பன் கூட தான் இருப்பா.
எனக்கு தெரியும்டி செல்லம்.
ம் சரி, அடுத்த பாட்டு படிப்போம்மா.
ஆ அடுத்த பாட்டு படிப்போம். போய் சாப்பிட்டு வந்து படிக்கலாமா? நேரமாகுது பாத்தீங்களா? நேரத்துக்கு சாப்பிடணும், மாத்திரை போடணும்ல.
ஆ சரி வா, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா பாட்டு படிப்போம்.
லீவு விட்டாச்சுன்னா மானுக்கு பாட்டுக்கு பாட்டு விளையாண்டுறணும். என்னடி?
ஆமா, லீவுனா தான் நீ ஃப்ரீயா இருக்க, இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் டியூஷன் டியூஷன் கம்ப்யூட்டர் கட்டிக்கிட்டே உட்காந்துருக்க.
ஆமா ஆமா, வேலையை பார்க்கணும்ல. சரி சரி வா, சாப்பிட்டு வந்து மறுபடியும் விளையாடுவோம் வா. மானு, மானு வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வாடா பிள்ளை. மானு, எதுவா இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம்டா, வெளியே வா.
பாவமின்றி பழிய சுமக்கும் உங்கள் நிலை என்ன?
தவறு வரும் முன்னே தெய்வம்தான் தடுக்க நினைக்காதா? இதயம் தோற்றுவிட்டால் இப்போது மிருகம் ஜெயிக்காதா? நீதிக்கு தண்டனை என்றால் நெஞ்சம் வலிக்காதா?
மானு, மானு, நான் கூப்பிடுறது கேக்குதாடி உனக்கு? மானு, மானு வாடா பிள்ளை, நம்ம வீட்டுக்கு போகலாம். மானு, மானு பிள்ளை. ப்ரோ, உனக்கு விஷயம் தெரியுமா? என்னடா என்னாச்சு?